அபார சக்தி தரும் அதிகாலை தியானம். தியான அமர்வின் மூலம் உங்களுக்கு வழிகாட்டுவதில் நான் மகிழ்ச்சியடைவேன். அமைதியான மற்றும் வசதியான இடத்தை கண்டுபிடித்து, நிதானமான நிலையில் உட்கார்ந்து அல்லது படுத்து இந்த வழிமுறைகளை பின்பற்றுவோம். 1. உங்கள் கண்களை மெதுவாக மூடி, உங்கள் மூக்கின் வழியாக ஆழ்ந்த மூச்சை எடுத்து, உங்கள் நுரையீரலை முழுவதுமாக நிரப்பவும். அதை ஒரு கணம் பிடித்து, பின்னர் உங்கள் வாய் வழியாக மெதுவாக மூச்சை வெளியேற்றவும். இந்த ஆழமான சுவாசத்தை சில முறை மீண்டும் செய்யவும், அந்த தருணத்தில் உங்களை நிலைநிறுத்த அனுமதிக்கவும். 2. உங்கள் விழிப்புணர்வை உங்கள் உடலின் பல்வேறு பகுதிகளுக்கு மாற்றவும். உங்கள் கால்விரல்களில் இருந்து தொடங்கி உங்கள் தலை வரை நகரவும். பதற்றம் அல்லது அசௌகரியம் உள்ள எந்த பகுதிகளையும் கவனித்து, ஒவ்வொரு மூச்சிலும் அவற்றை உணர்வுபூர்வமாக தளர்த்தவும். உங்கள் எண்ணங்கள் அலையத் தொடங்கினால், மெதுவாக உங்கள் கவனத்தை உங்கள் சுவாசத்திற்கு திருப்பிவிடுங்கள். முற்றிலும் நிம்மதியாக உணரும் அமைதியான இடத்தை கற்பனை செய்து பாருங்கள். இது ஒரு கடற்கரை, காடு அல்லது உங்களுக்கு அமைதியை தரும் எந்த இடமாக இருந்தாலும் இருக்கலாம். 4. நேர்மறையான மந்திரம் அல்லது உறுதிமொழியை அமைதியாகச் சொல்லுங்கள். அது நான் அமைதியாகவும் அமைதியாகவும் இருக்கிறேன் அல்லது நான் அடித்தளமாகவும் மையமாகவும் இருக்கிறேன் போன்றதாக இருக்கலாம். ஒவ்வொரு முறை திரும்ப திரும்பச் சொல்லும்போதும் இந்த வார்த்தைகளின் சக்தியை உணருங்கள். அவை உங்கள் இருப்பில் மூழ்க அனுமதிக்கின்றன. 5. காட்சிப்படுத்தல். உங்கள் உடலைச் சுற்றியுள்ள ஒரு சூடான தங்க ஒளியை காட்சிப்படுத்துங்கள். அரவணைப்பையும் குணப்படுத்தும் ஆற்றலையும் கொண்டு வருகின்றன என்றும், இந்த ஒளி ஒவ்வொரு மூச்சிலும் வலுவடைந்து உங்களை அமைதி மற்றும் நல்வாழ்வு உணர்வால் நிரப்புவதை கற்பனை செய்து பாருங்கள். 6. நிகழ்காலத்திற்கு திரும்பு. படிப்படியாக உங்கள் விழிப்புணர்வை நிகழ்காலத்திற்கு கொண்டு வாருங்கள். உங்கள் விரல்களையும் கால்விரல்களையும் அசைத்து, நீங்கள் தயாரானதும் மெதுவாக உங்கள் கண்களை திறக்கவும்.
தியானம் என்பது நம் அன்றாட வாழ்வில் ஒரு அங்கமாக இருக்க வேண்டும்.
தியானத்தில் நான்கு நிலைகள் உள்ளன. 1. மனதின் கவனத்தை ஒரே விஷயத்தில் செலுத்துவது.
நோய்களை போக்கும் தியானம், பிராணாயாமம், ஆசனம் போன்றவற்றை தொடர்ந்து செய்ய மன தெளிவும், நோய்கள் அகலவும், புலன்களை அடக்குவதும் எளிதாகும்.
புள்ளி 2. ஒரே விஷயத்தில் மனதை செலுத்தி அதில் முழுமையாக ஈடுபடுவது. இதன் மூலம் உலக விஷயங்களில் வெற்றியை பெற முடியும்.
தியானத்தை அதிகாலையில் செய்வது மிகவும் சிறப்பு.
புள்ளி 3. நாம் எடுத்துக்கொண்ட காரியத்தில் முழுமையாக ஈடுபட்டு நம்மைச் சுற்றி
இது அபரிமிதமான ஆற்றலை பெற்றுத்தரும். என்ன நடக்கிறது என்பதை கூட உணராமல் முழுமூச்சாக செயல்படுவது. 4. எதிலும் ஆட்சி செய்யும் பேராற்றலை பெறுவது. தியானத்தில் உடனடியாக பலன்களை எதிர்பார்த்தல் கூடாது. படிப்படியாகத்தான் நம் மனம் அடங்கி நம் சொல் பேச்சு கேட்கும். தியானம் என்பது நம் அன்றாட வாழ்வில் ஒரு அங்கமாக இருக்க வேண்டும். நோய்களை போக்கும் தியானம், பிராணாயாமம், ஆசனம் போன்றவற்றை தொடர்ந்து செய்ய மன தெளிவும், நோய்கள் அகலவும், புலன்களை அடக்குவதும் எளிதாகும். தியானத்தை அதிகாலையில் செய்வது மிகவும் சிறப்பு. இது அபரிமிதமான ஆற்றலை பெற்றுத்தரும்.